சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
நான் உன் காலணி உள்ளே என் கால்கள் நான் சேர்ப்பதும், கண் மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும், கண்ணா.
அம்மா, உங்களுக்கு மாத்திரை எடுத்து தரவா?
வேண்டாம் மக்களே, வேண்டாம் மக்களே, நீ படி.
அம்மா, அப்பா எங்க?
அந்த குடிகாரன் எங்கே கிடக்கானோ. நீ ஏதாவது சாப்பிட்டியா மக்களே?
இல்லைம்மா, இனிதான் சாப்பிடணும்.
சாப்பிட்டுட்டு படிமோண்ணா.
சாப்பிடேம்மா, சாப்பிடேன்.
ஏ செல்லம்மா,
அப்பா அம்மா உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காவ, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஏன் கண்ணுமாவா படிச்சுக்கிட்டா இருக்கா? என் பிள்ளைக்கு நான் பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்பா, இதெல்லாம் எதுக்குப்பா? அம்மைக்கு மாத்திரை வாங்கிட்டு வரலாம்ல. அம்மை ஹாஸ்பிட்டலுக்கு வேற கூட்டிட்டு போகணும். ஏன்ப்பா இப்படி பண்றீங்க?
ஏன் மக்களே, என்கிட்ட ரூபாயே இல்லை. அம்மா அரிசி டப்பாக்குள்ள ரூபா போட்டு வச்சிருந்தா, அதை எடுத்துட்டு போய் உனக்கு பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அட பாவி மனுஷா, என் பிள்ளைக்கு படிப்பு செலவுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருவா, இப்படி குடிச்சு அழிச்சிட்டு இருக்கிறியே பாவி. நான் வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு கொண்டு வச்சிருவா, இவன் இப்படி குடிச்சு அழிச்சிட்டு திரியானே. கடவுளே, நீ இருக்கியா? இதை கேட்க மாட்டியா?
எந்த கடவுள் வந்தாலும் என் குலசாமி குடிய மட்டும் நான் நிறுத்தவே மாட்டேன்.
உமக்கு பிள்ளைக்கு படிப்பை விடவும் குடிதான் முக்கியமாயி போச்சு, அப்படிதானே?
அப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க?
என் மக்களே, நான் குடிக்கிறது உனக்கு பிடிக்கல, நான் இன்னிலிருந்து குடிக்க மாட்டேன்.
ஆமாம், இது ஆயிரம் தடவை சொல்லியாச்சு. பிள்ளைக்கு மேலே சத்தியம் வேற பண்ணியாச்சு. ஆனால் திருந்தியா செஞ்சிரு, அதை இப்போ சொல்லாராம்.
ஏன்பா இப்படி பொய் சத்தியம்லாம் பண்றீங்க?
பிள்ளைக்கு படிப்புக்கு பார்க்கணும், கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கணும், ஏதாவது பொறுப்பு இருக்கா? இந்த பொறுப்புக்கிட்ட மனுஷன் இப்படி குடிச்சிட்டு வந்து திரியாரு.
அது எல்லாம் நடக்கும். என் புள்ள படிக்க படிப்புக்கு அந்த கவர்மெண்டே அவளை படிக்க வைக்கும்.
அப்ப தாவப்ப நீ என்னத்துக்கு இருக்கா? ஓய், பிள்ளைகளை பெத்தா மட்டும் போதாது, நல்லா படிக்க வைக்கணும்னே கொஞ்சம் அக்கறை இருக்கணும்.
ஏம்மா எனக்கு அக்கறை இருக்காமா, அதான் என் பிள்ளைக்கு நான் பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். என் தங்க பிள்ளை சாப்பிடு மக்களே. என்ன நீ சாப்பிடு, நான் உன்னை பார்த்து ரசிப்பேன்.
அப்பா மாத்திரை வாங்கணும்ப்பா, அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்ப்பா.
போலாம் மக்களே போலாம், இருக்கவே இருக்கு சர்க்கார் ஆஸ்பத்திரி. அப்புறம் எதுக்கு? நாளைக்கு நான் என் பொண்டாட்டியை சர்க்கார் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன். நீ கவலைப்படாத மக்களே, நீ பரோட்டா சாப்பிடு. என்ன நீ ஓவரா யாசிக்கிட்டு இருக்குந்தோறும் உனக்கு இருமல் வந்துகிட்டே தான் இருக்கும் பாரு.
எப்பா அப்படி சொல்லாதுங்கப்பா.
நீ சும்மா இருன்னு. அதை குடிகாரன் என்னது சொல்லணுமோ சொல்லிட்டு போட்டு நீ சும்மா இரு. அவனுக்கு நாலு வீட்டுக்கு போய் பாத்திரம் கழுவி வீடு தூத்து துடைச்சி துணி துவைக்கிறதுக்கு உள்ள கஷ்டம் அவனுக்கு எங்கே தெரியும்? அவன் அவ்வளோ ரூபாய் குடிச்சு அழிச்சு தீர்த்துட்டு வந்து இருக்கான். இவன் எல்லாம் என்னத்துக்கு கடவுள் படைச்சாரு இவனெல்லாம்? நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு.
எம்மா உனக்கு வாய் இருக்குன்னு நீ என்ன யாசிக்கிட்டே இரு, நான் தூங்க போறேன். Good night.
அப்பா பார்த்துப்பா.
ஏம்மா அண்ணு கொப்பனுக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம போனாலும் அவன் நல்லா தான் இருப்பான். அப்பா ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காவில, சாப்பிடு, சாப்பிட்டுட்டு படி.
ஏம்மா நீங்க சாப்பிடலையா?
ஏம்மா வேண்டாம்மா, எனக்கு கொஞ்சம் முருங்கலை கஞ்சி வச்சேன், காய்ச்சல் வரும்போல இருக்கும் மக்களே, நீ சாப்பிடு, எனக்கு வேண்டாம். அம்மா என் பிள்ளைகள் வந்துட்டு, என் பிள்ளைகளா போய் துணியை மாற்றிட்டு வாங்க.
ம் சரி பாட்டி. குரு நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, பாட்டிக்கு ஏதோ உங்ககிட்ட பேசணுமா.
என்னதுமா பேசணும்?
முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா குரு.
பாட்டி என்ன பேசணும்?
எப்போ முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாப்பா போ.
<laughs> சரி பாட்டி சரி.
எம்மா அவன் ஒத்துக்கிடுவானா?
எம்மா அவன் எங்கம்மா ஒத்துக்கிடுவான்?
அவன் ஒத்துக்கிட்டாலும் நீங்கள் சும்மா இருக்க மாட்டிய போலுக்கு.
ம் என்ன சொல்லுங்க பாட்டி.
எப்பா கொஞ்சம் என் முன்ன வந்து நில்லு, குரு கல்யாணத்தை பற்றி பேசலான்னு தான்.
பாட்டி நான் முன்னாடியே சொல்லிட்டோம்ல பாட்டி, கல்யாணம் இப்ப வேண்டானே.
அது இல்லைப்பா, தாத்தா ஆசைப்பட்டாவல்ல.
அதுக்குதான் கல்யாணம் பண்ணியாச்சுல பாட்டி, அதுக்கு முறை எதுக்கு பெருசா கல்யாணம் பண்ணணும்? படிப்பு முடியட்டும், அதுக்கு முறை பாத்துக்கிடலாம்.
எப்பா அப்படி சொல்லாதப்பா.
குரு காப்பி ஊத்திட்டு வரட்டா உனக்கு?
வேண்டாத்தே இருக்கட்டும்.
எப்பா கொஞ்சம் புரிஞ்சிக்க.
பாட்டி நான் சொன்னது சொன்னதுதான், இதை பற்றி நீ பேசாதீங்க.
அத்தான் காஃபி குடிக்கிறீங்களா?
இல்ல வேண்டாம் த்ரிஷா.
எப்பா தாத்தாய்க்கு ஆசையை நீ தானப்பா நிறைவேற்றி வைக்கணும், நீனே இப்படி சொல்லலாமா சொல்லு?
பாட்டி உங்களுக்கு இத்தனை வயசு ஆன பிறகுதான் தாத்தா இறந்தாவ. திடீர்னு நான் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களா, த்ரிஷா என்ன பண்ணுவா? ஆ சொல்லுங்க.
அத்தான் அத்தா ஏன் அப்படி சொல்றிய? ஏன் குரு உனக்கு?
நீங்க சும்மா இருங்கம்மா. பாட்டி திடீர்னு நான் செத்து போயிட்டேன்னு வச்சுட்டோங்களா, த்ரிஷா என்ன பண்ணுவா?
எப்ப அதுக்கு ஏன் இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுக?
பெரிய பெரிய எல்லாம் வார்த்தை எல்லாம் இல்ல பாட்டி, நடக்கக்கூடியதான் சொல்லேன். த்ரிஷாளுக்கு படிப்பு தான் அவளுக்கு லாஸ்ட் வரைக்கும் உதவும். நீங்களோ நானோ யாருமே அவளுக்கு உதவ போறது இல்லை. அவளுக்கு உதவுறது படிப்பு மட்டும்தான்.
எப்ப இப்போ நான் என்னது சொல்லிட்டேன், நீ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கா? கல்யாணம் பண்ணிட்டு படிக்க வையன்.
பாட்டி கல்யாணம் பண்ணிட்டு படிக்கிறதுலாம் அது நடக்காத காரியம்.
எப்ப கல்யாணம் பண்ணிட்டு யாரும் படிக்கலையா சொல்லு?
பாட்டி அவ படிப்பாவ பாட்டி, இல்லைன்னு இல்லை. ஆனா அது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு அது தெரியாது. படிப்பு முடியட்டு பாட்டி. ஏன்னா இதை பற்றி என்கிட்ட பேசாதீங்க.
குரு இங்க பாரு, இந்த பையன் சத்தம் தராம போறான். எம்மா தெரிசா நீ என்னதுமா சொல்லலாம்?
பாட்டி அத்தான் சொல்லிட்டாங்கல்ல.
அடி பாவி, அவன் தான் அப்படி சொன்னானா, இவளும் எப்படி சொல்லா? இந்த பிள்ளைகள் ரெண்டும் இப்படி சொல்லிட்டு போக பாரு.
த்ரிஷா நான் சொன்னது உனக்கு ஏதாவது கோவம் ஏதாவது உண்டா?
இல்ல அத்தா, ஆனா பாட்டி தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல.
ஆமா பாட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்திருக்கும். வேற எனக்கு வழி தெரியல. பாவம்ல பாட்டி.
ஆமா அத்தா, எனக்கும் பாட்டி உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுட்டு இருக்கும்போது கஷ்டமா இருந்துச்சு.
சரி இப்ப பாட்டி சொன்ன மாதிரி மேரேஜ் பண்ணிவோமா?
அத்தான்.
என்ன அத்தாங்கிறா? ஓகேவா உனக்கு?
அத்தான் சும்மா இருங்க.
பின்ன பாட்டியை பார்க்க பாவமா இருக்குன்னு சொன்னார்ல, அப்புறம் என்ன?
பாவமா தான் இருந்துச்சு.
என்ன இருந்துச்சு?
அத்தா சும்மா இருங்க.
எனக்கு என்னமோ இந்த விஷயத்துல பாட்டு சொல்றத கேட்கலாம்னு நினைக்கேன். நீங்க நினைக்கிறீங்க மேடம்?
உங்க இஷ்டம்.
பாரு மேடம் உங்க இஷ்டம் சொல்லிட்டாவ. அப்ப பாட்டிட்ட போய் ஓகே சொல்லட்டா?
அத்தா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆ இப்ப உண்மை வந்துச்சா?
ஆமா அத்தா, படிப்பு முடியட்டும்.
த்ரிஷா நீயே ஓகே சொன்னாலும் நான் சொல்ல மாட்டேன், பயப்படாத.
இன்பத்தில் இது என்ன வகை இன்பமோ, நடந்து போகையில் பறக்குது மனது. துன்பத்தில் இது என்ன வகை துன்பமோ, நெருப்பில் எரிவதை உணரது வயது. இதுவரை எனக்கு இது
என்ன த்ரிஷா பாட்டா?
அத்தா சும்மா இருங்க.
எப்பவும் என்னதான் பாட்டுக்கு போவீங்களான்னு கேப்பா, இன்னைக்கு நீ போயிட்டா போலுக்கு. என்ன நான் சொன்ன உடனே அத்தானுக்கு மேல எக்ஸ்ட்ரா பாசம் வந்துட்டோம் மேடத்துக்கு.
அத்தா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தா.
அப்புறம் புதுசா மேடம் பாட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்க.
ஏன் தான் நீங்க மட்டும் தான் போவீங்களோ, நாங்க போக மாட்டோமோ?
சும்மா தாயே போகண்டான்னு யார் சொன்னது, போகலாமே.
அப்புறம் என்ன, மூடிட்டு வாங்க.
பாரு அதட்டெல்லாம் தொடங்கிட்டாவ.
ஆமா ஆமா, இனி எல்லாம் அப்படித்தான்.
இப்பவே இப்படின்னா எனக்கு கல்யாணம் முடிஞ்சா?
அத்தா
த்ரிஷா, நான் உன்னை மாமானிலாம் கூட சொன்னேன்.
முடியாது முடியாது, போடா.
த்ரிஷா.